வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம்ங்க, சிவகிரி சந்தையில் தான் இருக்கிறோமுங்க. வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு வாழைத்தார் சந்தை நடக்குதுங்க. நீங்கள் வாழைத்தார் கொண்டு வரனா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு ஒம்பது மணிக்குள்ள கொண்டு வந்துடலாமுங்க. ஒரு ஒன்பதரை மணிக்கு மேலே வியாபாரிகள் உள்ளே இறங்கி தாரை வாங்குறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே வந்து சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா தார் கணக்குங்க, எல்லா பழமே வருதுங்க. ரஸ்தாளி, கற்பூரவள்ளி, தேன் வாழைங்க, பச்சை நாளை, அதே மாதிரி செவ்வாழை, எல்லா வாழைத்தார்களுமே வருதுங்க. இங்கே வந்து தார் கணக்கில் வாங்குறாங்க. நீங்கள் வாழைத்தார் கொண்டு வரனா வார வாரம் வியாழக்கிழமை காலையில் கொண்டு வரலாமுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி, சிவகிரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்துங்க சிவகிரி சந்தைன்னு கேட்டால் சொல்லுவாங்க. சிவகிரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் சந்தைக்கு வரணுங்க. சந்தையில் காலையில் ஒரு ஏழு மணிலேருந்து ஒரு பத்தரை பதினொன்று மணி வரைக்கும் சந்தை நடக்குங்க. வாழைத்தார் கொண்டு வரனா மறக்காமல் காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு கொண்டு வந்துருங்க. வாழைத்தார் சந்தைக்குள்ளே போக போகிறோங்க. தாரில் என்னென்ன தார் வந்துருக்குது, என்ன ரேட்டுக்கு விற்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க சந்தைக்குள்ளே போகலாம் வாங்க.
மறுபடியும் தேங்காய் பருப்புல வருதா?
தேங்காய் பருப்புக்கு போயிட்டேன்.
ஆ
இங்கே வந்து தார் போட்டால் இப்போ நாலஞ்சு வாரம் ஆயிடுச்சு. என்ன எத்தனை தார் கொண்டாந்தீங்க?
இது ஒரு ஆறுங்க மாப்பிள்ள.
சரி, என்ன ரேட்டு சொல்கிறீங்க தார்?
நாலு ரூபா தான் சொன்னேன். இது என்ன?
ஆ ஆறு தாரும் சேர்ந்து நாலு ரூபா, நாலாயிரம் ரூபா.
ஆமா, வச்சு வேண்டாம், அதையும் பணம் பண்ணணும்.
ஆ
இல்லைங்கன்னா இது எப்படி ஒரே அடி மூணு ரூபான்னு எப்படி?
அண்ணா பணம் என்றதை பார்த்தா வாங்கிடுவாங்களாட்டு இருக்குது. ஆ
மூணு ரூபா எடுத்துட்டுங்களா? இல்லைங்கண்ணா, இருக்குங்க. ஒரு ஒரு அடி மூணு ரூபான்னு என்ன இப்போ எப்படி ஆரஞ்சு முப்பதா?
அதுக்கு மேலே போகாது. ஆமாங்க, அஞ்சு ரூபாய்க்கு மேலே ஐம்பது பழத்துக்கு மேலே இதில் எத்தனை இல்லை, பத்து ரூபாய்க்கு மேலே விற்க முடியாது. நூறுரூவா சேர்த்து வாங்கிக்கண்ணா.
இல்லைங்கண்ணா, மூணு நூறு கேட்குறாங்க. ஆறு தான். நான் நாலு ரூபா தான் சொன்னேன், எச்செல்லாம் சொன்னேன்.
வாங்க வாங்க.
ஆ
சரி, இரநூறுவா வாங்கிங்க போங்க. அவ்வளோதாங்க, அதுக்கு மேலே அது மேலே பண்ண முடியாதுண்ணா. அப்புறம் எனக்கும் வந்து ஆமாங்க,
ஆறு தாரு. தட்டுமுண்ணா, மூன்று கொடுத்துருங்கண்ணா. இந்த பேச வருது.
நான் தான் இப்போ மூணுக்கு வந்து மூணு இரநூறு.
அது எப்படி அது எனக்கு நல்லா நினைச்சு பாரு. மூன்று கொடுங்க, இன்னொரு முந்நூறு சேர்த்து கொடுங்க, என்ன இருக்கட்டும். மூன்றுனா இருக்கட்டும், இல்லைன்னா வேண்டாம். என்ன ஒரு அணி ஒரு விவசாயி
வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம்.
இன்னும் இல்லைங்கண்ணா. செவ்வாழை
என்னதாருங்க இன்னைக்கு? என்னதாருங்க?
இன்னைக்கு வந்து பூங்காருங்க, ரஸ்தா இதுங்க பச்சை நாடை.
என்ன எல்லாம்
ஏன் அப்படி உடம்பு இழைச்சி போச்சு?
துரும்ப அழைச்சிட்டு பார்த்தீங்களா? வாங்க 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 வாங்க. அண்ணா எவ்வளோ சொல்கிறாருங்க?
ஆயிரத்தி இரநூறுவா சொல்றாருங்க. அழுதா இருக்குங்க.
நாலு தாரு.
ஆமாங்க, அது
அது என்ன அது என்ன விலை?
ரஸ்தாளி
ரஸ்தாளி, கற்பூரவள்ளி, செவ்வாழை.
ரஸ்தாளி, கற்பூரம், செவ்வாழை ஆயிரத்தி.
ம்,
இரநூறுவா சொல்றேங்க.
சரி, அண்ணன் எவ்வளோ கேட்குறாரு?
நான் அண்ணன் கேட்கலைங்க, அண்ணன் கேட்கலைங்க.
ரைட், கேளுங்க கேளுங்க. ஆ
என்ன
அண்ணன் கேட்கலீங்க, என்ன எவ்வளோ கேட்பாரா தெரியல.
கேளுங்க.
ஆறு வந்துக்கிட்டேங்க.
நீங்கள் என்ன தாரு கொண்டாந்துருக்கீங்களா?
மூன்றாயிரம் மூணு.
பூந்தாருங்களா? மூணு தார், மூணு தாரு.
ஆமாங்க.
அண்ணா தார் கொடுத்துட்டீங்களா? இன்னும் இல்லைங்களா?
ஆ
இங்கேயா ஆயிரம் ரூபா கொடுங்க, மூணு பேர்.
வாங்க.
ஐம்பதெல்லாம் பொறுக்கப்படாத, நானூறு வந்து இல்லை, வேணாம் வேண்டாம் வேண்டாம் வேணாம் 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 வேணாம், நானூறுரூவா.
ஏங்கண்ணா எத்தனை தடவை கொண்டாந்தீங்க? இது என்ன தேன் வலையா? பச்சை நாள் ரெண்டு இருக்க மாட்டேங்குது. ஏன் என்ன ஆகிட்டுது?
கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு.
கொஞ்சம் நேரம் ஆகிட்டுது. அவருங்க அவருங்க மெதுவாக வருங்க. அதான் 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 அதாங்க.
நீங்கள் கொஞ்சம் லேட்டாச்சு முடிஞ்சது.
ஆ ஆ தோப்பு வச்சுருக்கீங்களா? சுத்து மரம் தானாங்கண்ணா?
சுத்தமாக தோப்பு புத்த வச்சிருக்கிற ஒரு ஏக்கரை விட்டு இப்போ கண்ணு தலை.
சுத்து மரம் தான். இப்போ வச்சுருக்கிறீங்களா? சரி சரி சரிங்க. தார் அண்ணா சுமார் எவ்வளோ வந்திருக்குண்ணா அன்றைக்கி? ஆயிரம் தாருங்க. இந்த தார் நம்மளுதாங்கண்ணா?
என்ன இவங்களுது?
இந்த தார் நம்மளுதான்? உங்களது. ஆ
ம் இதுதான் அதுதான் நம்மளுது.
உங்கள் எத்தனை தார் கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
இது ஒரு பதினாறு, இதில் ஒரு ஆறு தான் இருக்குது, அதில் ஒரு ப பத்து.
இதில் ஆறு தாருங்களா?
ஆமாம் ஆமாங்க
பூம்பழமா? காய் காய் சைஸ் நல்லா இருக்குதுங்க.
ஆமாங்க
இந்த பழுத்துருச்சுங்களாங்கண்ணா? ஒன் ஹவர் அப்படியே பழுத்துருச்சு, நல்லா இருக்குது.
ஆமாம். பழுக்காது இருந்ததுன்னா இதில் நல்ல ரேட்டு இருக்குது.
இப்போ என்ன ரேட்டு சொல்கிறீங்க இதுக்கு? தார் என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
இந்த தார் ஒரு ஐநூறுரூவா ரேட்டு சொல்லுவாங்க.
சரிங்க.
ம் இல்லை, இந்த வாரம் தான் ஃபஸ்ட்டுங்க.
போன வாரம் கொண்டாந்தீங்களா? ஃபஸ்ட்டுங்களா?
ஆமாம்.
முகூர்த்தம் இதுதானா?
ஆ முகூர்த்தம் ஆ இருக்கணுங்க.
உங்களுக்கு உர கரைக்கு இருக்கணும் இல்லைங்க. ஆ
அப்போ எப்படிங்க இன்னும் வேலை நான் இது கச்சலுங்க.
தார் கொண்டாந்துருக்கீங்க பாங்க. இதுங்களா?
ம்
ஓ இது இது என்னங்க இது? சுமார் ரொம்ப சுமாராக இருக்குது.
எல்லாம் இது ஆ ரொம்ப சுமாராக இருக்குது.
எத்தனை தார் கொண்டாந்துருக்கீங்க? நாலுங்களா? என்ன ரேட்டு சொல்கிறீங்க? தார் தார் என்ன ரேட்டு சொல்கிறீங்க? நானூறுரூவா சொல்லலான்னு இருக்கிறீங்க. காய் நல்லா இருக்குதுங்களே ஜம்முன்னு. பச்சிக்கு பொரியலுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. நல்லா காய் திரண்டு இருக்குது பாருங்க. பார்த்தா வாங்கிடுவாங்க. பச்சிக்கு பொரியலுக்கு. என்ன தாருங்கண்ணா நம்மளுது? பச்சை நாள்ண்ணா? பச்சை நாள்ண்ணா என்ன தாருங்க?
ஆ பச்சை நாடை ரெண்டு, மொந்தக்காய் ஒன்று.
பச்சை நாளங்காய்ங்களா? சரி இறக்கி வைங்க இறக்கி வைங்க.
நம்மளும் தேன் வாழையா?
ஆ, தேன் வாழை.
ரெண்டு தார், ரெண்டு தாரா? ரெண்டு தார்
சரி சரிங்கண்ணா. வீட்லையா?
வாழையாங்கண்ணா?
ஆமாம், பூரா தே தேன்
ஆ, தேன் வாழை. எத்தனை தார் கொண்டாந்துருக்கீங்க?
பத்து.
பத்து. போன வாரம் கொண்டாந்தீங்களா?
ஆ,
கொண்டாந்தீங்களா? சரி,
நல்லா எடுத்து எடுத்து போட்டு போட்டு வா போட்டுட்டு
போட்டு. ஆ அண்ணா இங்கே வாங்க, வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க. பத்தாயிரம் என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
யார்கிட்ட ரெண்டு ரேட்டா உட்காந்து கேட்டுட்டா அப்படி சொல்லு.
அப்புறம் சொல்லிக்கலாங்கிறீங்களா?
ஆ
சரி, விலை சொல்லிட்டு விலை கேட்டுக்கிறீங்களா?
ஆ ஆ
யார் கொண்டாந்தீங்களாங்கண்ணா? ஏ எத்தனை தார் கொண்டாந்தீங்க?
ரெண்டு.
தேன் வாழை.
இது அவரு கற்பகமாக.
தேன் வாழை உங்களுக்கு நம்ம ரெண்டு நம்மளுக்கு தானா?
ம், சரி.
கொண்டாந்தீங்களா? எதுங்க இங்கேயும் நான் இறக்கி வச்சிட்டீங்க?
இரநூத்தம்பது ரூபாம்மா, இரநூத்தம்பது ரூபாம்மா,
பத்தாயிரம் எவ்வளோங்கண்ணா? தார் எவ்வளோ சொல்கிறீங்க?
இரநூத்தம்பது ரூபா சொன்னேன். ம் ம்.
இரநூத்தம்பதுங்களா? எத்தனை தாருங்கண்ணா அதில்? எத்தனை தார்?
ஆறு இருபது வரும்.
இருபது. நம்ம ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்குறேங்க, பார்த்துருக்கீங்களா?
தெரியும் தெரியும், நான் பார்த்துருக்கேன். தேங்காய்.
என்ன விலை கொடுத்துங்கண்ணா தாரு?
தார்காரர்கள் கேட்டால் தான் தெரியுமா கவுண்டர்.
அதான் என்ன காய்ங்கண்ணா?
ரஸ்தாளி.
ரஸ்தாளி. எத்தனை தார் கொண்டாந்தீங்க?
மூணு தருவங்க.
சரி சரி சரி.
இது கொடுத்தாச்சுங்க. ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறேன், நாலரை கொடுக்குறாங்க.
என்ன ரேட்டு கொடுத்துங்கண்ணா? வாங்க, என்ன ரேட்டு கொடுத்துருக்கீங்க? என்ன ரேட்டுங்க?
நாலு அறநூறு.
எத்தனை எத்தனை தாருங்க?
இருபத்தஞ்சு சார். ஆ, நம்ம இன்னைக்கு அங்கே வந்துடும் வாட்ஸ்அப்பில் வந்து போட்டு கலக்கிறீங்களே.
இருபத்தஞ்சுங்களா? நம்மள இது தோப்புங்களா? சுத்தம் தென்னந்தோப்புக்குள்ளைங்களா?
தினந்தோப்பி.
தென்னந்தோப்புல ஓரளவுக்கு வருதுங்களா?
ஆ, ஆபத்து ஆ, கொஞ்சம் அங்கெல்லாம்
பரவாயில்லைங்க.
பெருங்காயெல்லாம் எடைக்கு வெட்டி விட்டுருவோம்.
இப்போ அங்கேயே வெட்டி விட்றது பெருங்காய் பூரா. அப்படியே பெ- பெருங்காய் போக அடுத்து எதுங்க?
நம்மளதான்.
அடுத்து அதான் என்ன கொண்டாந்துருக்கீங்க? இது ரஸ்தாளி,
ரஸ்தாளியே பத்து நாள் கொண்டு
பச்சை நாளா பூங்காய். இது சுத்து மரம் தானுங்களா? இது சுத்து மரம் தானா? இது சுத்து மரம் தானா?
ஆமாம் ஆமாம்.
இது சரி. தேன் வாழை ப மொந்தங்காய்ங்க.
ஆயிரம் கொடுக்குறது ஏழுநூறுவா. அது அதுக்கு போகாதுங்க.
அவன் தானே வாங்குறேன்.
இது இரநூறு, இரநூறு, நானூறு, அதுக்கு ஒரு முந்நூறு, எழுநூறு பிடிங்க.
ஆயிரம் சொல்லி எழுநூறு கேட்குறாங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
எழுநூத்தம்பது கேட்டாங்களா?
சரி பிடிங்க, இந்தாங்க எழுநூத்தம்பது பிடிங்க சொல்லிட்டீங்க. உங்களுக்கு நான் தான் ஒரு நாளைக்கு பொழைக்கிறப்ப என்ன மோசமா போச்சு.
சரி, அது சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், அது சரி இருக்கட்டும். ஆ இருக்கட்டும். ஆமாம் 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 ஆமாம்.
எல்லாரும் ஆமா, இதை மூணு எடுத்து வைங்க. இங்க வண்டி வண்டி எடுத்து அதுதான் எடுத்து வைங்க.
பச்சை நாள்ண்ணா
பத்து நாள் ஒன்று, ரஸ்தாலி ஒன்று.
ரஸ்தாளி ஒன்று.
ரஸ்தாலி ஒன்று.
சரி, வண்டியில் கொண்டாண்டிங்களா?
ஆமாங்க, ரெண்டு பேரும்.
சரி, இறக்கி வைங்கம்மா. கேட்டாங்களா?
இன்னும் கேட்கலைங்க.
வந்துட்டேன் வந்துட்டேன், வியாபாரி வந்துட்டேன். கேட்பாங்க கேட்பாங்க அம்மா. எத்தனை தான் இருக்குது அண்ணா? எவ்வளோ சொல்கிறாங்க?
அவங்க மூணாயிரம் சொன்னாங்க.
என்ன என்னங்கண்ணா?
மூவாயிரம் ரூபா சொல்றாங்க.
மூவாயிரம் ரூபா சொல்கிறாங்க.
நம்ம என்ன விலை கேட்கலைங்க.
சரி சரிங்கண்ணா.
அதான் அதான் நல்ல காய்ங்க.
தாத்தா என்ன விலை?
மூணு ரூபா சொன்னேன்.
கேளுங்கம்மா.
எத்தனை தாரு?
பத்து.
முந்நூறுரூவா.
ஆமா.
நீ கா கா ஆ
கேளுங்க. கேளு கேளுங்க.
அது பாரு, அது அந்த பொடி, இந்த இதுவும் பொடி. இது ரெண்டு நாளுக்கு வச்சிருந்தா
பாரு, மாமு நல்லா போட்டா பிடிச்சி பிடிச்சி ஏமாப்ல.
இல்லைங்களா? கொடுத்துட்டீங்களா இல்லையா?
இன்னும் இல்லைங்க.
ஏன் நீங்கள் லேட்டாக இருக்குது?
கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுங்க.
சரி, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. நீங்கள் வாழைத்தார் கொண்டு வரனா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு எட்டு மணிக்குள்ள கொண்டு வந்துருங்க. ஏழு மணிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மணி வரைக்கும் கொண்டு வரலாமுங்க. ஏன்னா யா வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் தான் உள்ள விட்றாங்க. பத்து மணிக்கு தான் உள்ள விடுவாங்க. பத்து மணி வரைக்கும் வியாபாரிகளை வெயிட் பண்ணுவாங்க, அந்த பக்கம் வெயிட் பண்ணுவாங்க. பத்து மணிக்கு அட் டைமில் வியாபாரிகள் வந்து தாரை பார்த்து பேசுவாங்க. இங்கே வந்து இடக்கணக்கு கிடையாதுங்க, தார் கணக்கு தான். ஒரு தார் என்ன ரேட்டு நம்ம சொல்கிறோமோ தார் கணக்கு தான் அவங்க வாங்கிட்டு போகிறாங்க. ஒரு நல்ல தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாலு பேத்துக்கு அனுப்பிச்சு வைங்க. தொடர்ந்து தேங்காய் தேங்காய் பூ, சூரியகாந்தி, பருத்தி நிலவரம் எல்லாமே, விலை நிலவரம் எல்லாமே நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கோங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை பார்க்கலாம். மீண்டும் நல்ல ஒரு சந்திப்பை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கமுங்க.